வணக்கம். இன்னைக்கு நாம உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகளை வச்சு ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இப்ப இருக்கிற உலகத்துல எக்கச்சக்க கவனச்சிதறல்கள். அப்போ ஒரு விஷயத்துல முழுசா கவனம் செலுத்துறது எப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
சரிதான்.
கேல் நியூபோர்ட்டோட ஆழமான வேலை, அதாவது டீப் ஒர்க் கான்செப்ட் பத்தி தான் இந்த குறிப்புகள் எல்லாம் பேசுது.
ஆமா, முக்கியமா அத பத்தி தான்.
இதோட நோக்கம் என்னன்னா, கவனச்சிதறல் இல்லாம நல்லா யோசிச்சு செய்ய வேண்டிய வேலைகள்ல நீங்க எப்படி உங்களை ஈடுபடுத்திக்கிறது, அது மூலமா எப்படி நல்ல ரிசல்ட்ஸ் வர்றது, இத புரிஞ்சுக்கிறது தான்.
கரெக்ட். ஆழமான வேலைங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில்.
ஓஹோ.
அதாவது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒரு கஷ்டமான வேலையில ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட இருக்கிறது.
சரி.
ஆனா இப்போ இருக்கிற நிலைமையில இமெயில், சோசியல் மீடியா நோட்டிபிகேஷன் நம்மள சுத்தி நிறைய தடங்கள். இதனால நம்ம பலர் இந்த ஆழமா வேலை செய்யற திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வரோம்.
இது உண்மைதான்.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இப்படி ஆழமா வேலை செய்யும் போது நம்ம மூளையில மைலின்னு ஒரு பொருள் உருவாகுதாம்.
மயிலின்னா அது என்ன?
அது நம்ம நரம்பு இணைப்புகளை பலப்படுத்துற ஒரு விஷயம். நீங்க ஒரு திறமையில கவனம் செலுத்த செலுத்த அந்த திறமைக்கு ஏத்த மாதிரி உங்க மூளையையே அது பலப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படியா?
ஆமா. இதனால எதிர்காலத்துல அதே வேலையை இன்னும் வேகமா, இன்னும் திறமையா செய்ய முடியுது. இதுக்கு பேரு தான் மைலினேஷன்.
ஓ, சரி சரி. அப்போ நாம பாட்டுக்கு ஒரு இமெயில பார்த்துட்டு உடனே ஒரு ரிப்போர்ட் எழுத ஆரம்பிச்சு அப்புறம் டக்குன்னு சோஷியல் மீடியாவுக்கு தாவுனா அப்போ என்ன ஆகும்? அது நம்ம திறனை பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். அதுதான் இங்க பெரிய சிக்கலே. அப்படி நாம வேலைய மாத்தி மாத்தி செய்யும் போது கவன எச்சம்னு ஒண்ணு ஏற்படுது. அட்டென்ஷன் ரெசிடியூன்னு சொல்வாங்க.
கவன எச்சமா? அப்படின்னா?
அதாவது நீங்க ஒரு வேலைய விட்டுட்டு அடுத்த வேலைக்கு மாறும்போது உங்க மனசோட ஒரு பகுதி இன்னும் பழைய வேலையில லேசா ஒட்டிட்டு இருக்கும்.
புரியுது.
இதனால புது வேலையில உங்களால 100% கவனம் செலுத்த முடியாது. ஒரு காஃபி கப்ல பழைய காஃபிய முழுசா காலி பண்ணாம புது காஃபி ஊத்துனா எப்படி டேஸ்ட் மாறுமோ அது மாதிரி.
ஓஹோ, உதாரணம் நல்லா இருக்கு.
வேலையோட தரம் குறையும். நம்மளோட உண்மையான உற்பத்தி திறன்கிறது நாம எவ்ளோ நேரம் வேலை செஞ்சோங்கிறது மட்டும் இல்ல, அந்த நேரத்துல நம்ம கவனம் எவ்ளோ தீவிரமா இருந்துச்சுங்கிறதையும் பொறுத்தது.
அப்படியா? ஆமா. ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லணும்னா வேலை is equal to நேரம் இன்டு கவனத்தோட தீவிரம். இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. சரி, அப்போ இந்த ஆழமான வேலைய நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? அந்த குறிப்புகள்ல சொல்லிருக்கோமே.
ஆமா, கேல் நியூபோர்ட் ஒரு 4 முக்கியமான வழிகளை சொல்றாரு.
சரி.
ஒன்னு துறவி முறை, மொனாஸ்டிக் அப்ரோச். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம். எல்லா கவனச்சிதறலையும் விட்டுறது. இது எல்லாருக்கும் முடியுமான்னு தெரியல.
ஆமா, கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரெண்டாவது இருவகை முறை, பைமோடல். இதுல சில பெரிய டைம் பிளாக்ஸ், அதாவது சில நாட்கள் இல்ல வாரங்களை ஆழமான வேலைக்கு ஒதுக்கிட்டு மத்த நேரத்துல மத்த வேலைகளை பாத்துக்கிறது.
ஓ, இது கொஞ்சம் பரவாயில்லையே.
மூணாவது தாழம் முறை, ரிதமிக். இது நிறைய பேருக்கு ஒத்து வரும். டெய்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை, 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு ஆழமான வேலைக்குன்னு ஒதுக்கி அதை ஒரு பழக்கமா மாத்திக்கிறது.
இது நல்லா இருக்கு, ஒரு ரொட்டீன் மாதிரி.
ஆமா. நாலாவது பத்திரிகையாளர் முறை, ஜேர்னலிஸ்டிக். இதுக்கு நல்ல மனக்கட்டுப்பாடு வேணும். எப்பெல்லாம் கொஞ்சம் கேப் கிடைக்குதோ அப்ப டக்குன்னு ஆழமான வேலைக்குள்ள போயிடுறது.
ஓ, சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் பண்றது.
ஆமா. ஆனா எந்த முறைய நீங்க எடுத்தாலும் சடங்குகள், அதாவது ரிச்சுவல்ஸ் உருவாக்குறது ரொம்ப முக்கியம்.
சடங்குகளா? கோவில்ல பண்ற மாதிரியா?
ஹாஹா, அப்படி இல்ல. மத்லப் ஒரு பழக்கம். உதாரணத்துக்கு டெய்லி காலையில ஒரே டைம்ல ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு வேலைய ஆரம்பிக்கிறது. இப்படி ஒரு பழக்கத்தை உருவாக்கிக்கிட்டா உங்க மன உறுதியை மட்டும் நம்பி இல்லாம அந்த பழக்கமே உங்களை ஆழமான வேலைக்குள்ள கூட்டிட்டு போயிடும்.
ஓ, புரியுது. பழக்கத்தோட சக்தியை பயன்படுத்துறது. சரி, இந்த சடங்குகள்லாம் வேலையை ஆரம்பிக்க உதவுது. வேலையை முடிக்கும் போதும் இதே மாதிரி ஏதாவது இருக்கா? ஏன்னா அந்த வேலை யோசனையே சில சமயம் வீட்டுக்கு வந்துடுது.
பணி நிறுத்த சடங்கு, அதாவது ஷட் டவுன் ரிச்சுவல்னு படிச்ச மாதிரி ஞாபகம். அது என்ன? வேலையை நிறுத்துறது எப்படி உதவும்? நல்ல கேள்வி கேட்டீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை நேரம் முடிஞ்சதும் மனசளவுல அந்த வேலையில இருந்து வெளியே வர்றது.
சரி.
முடிக்காத வேலைகள், நாளைக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுட்டு மனசுல ஓகே சரி இன்னைக்கு வேலை முடிஞ்சுதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றது. இதுதான் அந்த பணி நிறுத்த சடங்கு.
இது ஏன் முக்கியம்?
இது உங்க ஆழ் மனசுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுக்கும். அது பின்னணியில அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேட ஆரம்பிக்கும். நீங்களும் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா வேலைய ஆரம்பிக்கலாம். இல்லைனா அந்த வேலை டென்ஷனே உங்க நைட்டு தூக்கத்தை கெடுத்து மறுநாள் உங்களை இன்னும் சோர்வாக்கிடும்.
ஆமா, அது சரிதான்.
அதே மாதிரி உங்க ஓய்வு நேரத்தையும் டவுன் டைமும் சும்மா விடாம கொஞ்சம் அர்த்தம் உள்ளதா பிளான் பண்ணணும்.
ஓய்வு நேரத்தை பிளான் பண்ணணுமா?
ஆமா. சும்மா சோஷியல் மீடியா பார்த்துட்டு இல்லாம பிடிச்ச ஹாபிஸ், எக்ஸசைஸ், நண்பர்களோட பேசுறது, வெளிய போறதுன்னு திட்டமிட்டு செஞ்சா அது உங்க ஆழமான வேலை செய்யற திறனையும் மறைமுகமா வளர்க்கும்.
அப்படியா?
கண்டிப்பா. அப்புறம் இன்டர்நெட் யூசேஜையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நாள் முழுக்க போனை நோண்டாம அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குறத உங்க கவனத்தை காப்பாத்தும்.
ஆக மொத்தம் இந்த டிஸ்கஷன்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கவனச்சிதறல் அதிகமா இருக்கிற காலத்துல ஆழமான வேலைங்கிறது ஏதோ ஸ்பெஷல் பவர் மாதிரி இல்ல, அது ஒரு தசை மாதிரி. நம்ம பயிற்சி செஞ்சு வளர்த்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான திறமை, ஒரு சூப்பர் பவர்னே சொல்லலாம்.
நிச்சயமா. இது கண்ணு மூடிட்டு கடினமா உழைக்கிறது பத்தினது இல்ல, புத்திசாலித்தனமா கவனமா உழைக்கிறத பத்தி. மயலினேஷன் மூலமா மூளை திறனை அதிகப்படுத்துறது, கவன எச்சத்தை குறைக்கிறது, வேலைக்கும் ஓய்வுக்கும் ஒரு தெளிவான கோடு போடுறது, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இது.
சரி.
இதன் மூலமா நீங்க குறைஞ்ச நேரத்துல நிறைய தரமான வேலை செய்ய முடியும். அது மட்டும் இல்ல, செய்யற வேலையில ஒரு திருப்தி, ஒரு நிறைவு கிடைக்கும்.
அப்போ இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி.
இந்த வாரம் உங்களுக்காக ஒரு சின்ன டைம், ஒரு 30 நிமிஷம் கூட போதும், ஆழமான வேலை செய்ய ஒதுக்கி பாருங்களேன். அந்த நேரத்தை கவனச்சிதறல்கள்ல இருந்து காப்பாத்த நீங்க என்ன ஒரு சின்ன சடங்கு இல்ல பழக்கத்தை உருவாக்க முடியும்?
நல்ல கேள்வி.
இல்லனா அடிக்கடி உங்களை டிஸ்டர்ப் பண்ற ஒரு விஷயம், உதாரணத்துக்கு அடிக்கடி போன் பாக்குறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் செய்யற மாதிரி உங்களால திட்டமிட முடியுமா? யோசிச்சு பாருங்க.